மதுரை ஆகாஷ் பைஜூஸைச் சேர்ந்த 10 மாணவர்கள் JEE மெயின்ஸ் 2024 முதல் அமர்வில் 98% மற்றும் அதற்கும் மேல் மதிப்பெண் பெற்றுள்ளனர். ஆகாஷ் பைஜூஸ் 2024ஆம் ஆண்டிற்கான கூட்டு நுழைவுத் தேர்வின் முதல் அமர்வில் 98% மற்றும் அதற்கும் மேல் மதிப்பெண்களை பெற்ற மதுரையைச் சேர்ந்த 10 மாணவர்கள் குறிப்பிடத்தக்க சாதனையை பெற்றுள்ளனர். இந்தியாவின் மிக கடினமான போட்டித் தேர்வுகளில் ஒன்றான JEE மாணவர்களின் சிறந்த மதிப்பெண்கள் அவர்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு மற்றும் கல்வி திறனை வெளிப்படுத்துகிறது. தேசிய தேர்வு முகமை இன்று இந்த ஆண்டு திட்டமிடப்பட்டுள்ள 2 பொறியியல் கூட்டு நுழைவுத் தேர்வுகளில் முதல் தேர்வு முடிவுகளை வெளியிட்டது. உலகளவில் மிகவும் சவாலான நுழைவுத் தேர்வான புகழ்பெற்ற IIT JEE வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் ஆகாஷின் வகுப்பறை திட்டத்தில் பதிவு செய்த மாணவர்கள் அடிப்படை கருத்துக்களை புரிந்து கொண்டு சரியான படிப்பு முறையை அர்ப்பணிப்புடன் பின்பற்றி சிறந்த மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். தொடர்ந்து மாணவர்களை வாழ்த்தி பேசிய ஆகாஷ் பைஜூஸ் மண்டல இயக்குநர் தீரஜ் மிஸ்ரா, மாணவர்களின் சிறப்பான செயல்பாடானது ஆகாஷ் பைஜூவின் விரிவான பயிற்சி மற்றும் புதுமையான கற்றல் தீர்வுகளுடன் மாணவர்களை மேம்படுத்துவதில் நிறுவனத்தின் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுகிறது. இதன் மூலம் அவர்கள் போட்டித் தேர்வுகளில் சிறந்து விளங்குகின்றனர். மாணவர்களின் அடுத்த முயற்சிக்கும் அவர்களின் எதிர்கால முயற்சிகளுக்கும் நல்வாழ்த்துக்கள் என தெரிவித்தார்.
இங்கு வருகை தந்துள்ள மதிப்பிற்குரிய அனைத்து பத்திரிகை நிருபர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை ஆரம்பிக்கிறேன். எனது பெயர் உலகநாதன். இங்கே சீனியர் உதவி இயக்குநராக பணிபுரிகிறேன். சென்ற வருடங்களைப் போலவே இவ்வருடமும் JEE மெயின்ஸ் தேர்வில் ஆகாஷ் மாணவர்கள் வரலாற்று சாதனை படைத்துள்ளனர். இந்த தடவை மொத்தம் 3 மாணவர்கள், கார்த்திக் அகர்வால், நிதிஷ்மணி, சஞ்சய் ராம், இவங்க 3 மாணவர்கள் 99% மேலே எடுத்திருக்காங்க. இதில் கார்த்திக் அகர்வால் கெமிஸ்ட்ரியில் 100% எடுத்திருக்காங்க சதவீதம். திவாகர், ரோஹன் கார்த்திக், சாய் கிரீஷ், பிருத்திவி சரண், கனியமுதன், விமல்நாத், யோஃபியா, மொத்தம் இந்த எல்லா மாணவர்களும் சேர்த்து மொத்தம் 10 மாணவர்கள் 98% மேலே எடுத்து சாதனை படைத்துள்ளனர். ஸோ அந்த எங்களுக்கு ரொம்ப பெருமைப்படுத்தியிருக்காங்க. அதை கொண்டாடுறதுக்கு தான் இந்த ப்ரோக்ராம் ஆக்சுவலி. ஸோ அதுதான் எங்கள் சைட்லேருந்து.
சார், இந்த 10 மாணவர்களும் மதுரை மாணவர்.
மதுரை மாணவர்கள்
மதுரையில் இந்த பிரான்ச்சில் படித்து தேர்ச்சியாகி சாதனை புரிந்தவர்கள்.
இந்த பிரான்ச். ஆமாம், இந்த JEE மெயின்ஸ் தேர்வு வந்து NIT, IIIT, NITங்கிறது National Institute of Technology, IIIT Indian Institute of Information Technology, CFTI Centrally Funded Technology Institutes and deemed university, இதுக்கான அட்மிஷனுக்கு பயன்படும். இதில் செலக்ட் ஆகிற 2,49,000 மாணவர்கள் JEE advanced exam எழுதுவாங்க. JEE advanced exam வந்து IITக்கு சேரலாம் மாணவர்கள்.
மொத்தம் எத்தனை பிள்ளைங்க சார் படித்தாங்க 10th
மொத்தம் மதுரை மாவட்டத்தில் எத்தனை பேர் சார்?
மொத்தம் மதுரை மாவட்டம் how many, எத்தனை பேர்?
உங்கள் பிரான்ச்சில் எவ்வளோ பேர் படித்தாங்க?
உங்கள் பிரான்ச்சில் எத்தனை பேர்? இது வரைக்கும் எத்தனை பேர் சாதனை பண்ணிருக்காங்க?
எவ்வளோ பேர் இந்த
கிட்டத்தட்ட ஒரு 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 100 பேர் மேலே படிச்சிருப்பாங்க ஆக்சுவலி டோட்டலாக. அண்ட் அதில் வந்து இப்போதைக்கு ரிசல்ட் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா 2 ஃபேஸில் வரும். இது வந்து மொதல் ஃபேஸ். ரெண்டாவது ஃபேஸ் வந்து போர்டு எக்ஸாமுக்கு அப்புறம் வரும். ஸோ அதை வச்சு தான் நம்ம ஃபைனல் ரிசல்ட் சொல்ல முடியும். ஏன்னா இந்த ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டு ஸ்கோரோ அதுதான் அவங்க எடுப்பாங்க. ஸோ இதில் வந்து ஃபைனல் ரிசல்ட் வந்து ஃபேஸ் 2ல் will be inform.
Sir, உங்களோட
என்னோடய பேர் உலகநாதன், நான் வந்து உதவி இயக்குநராக இருக்கேன்.
ஸ்பெஷல் டீச்சிங் எந்த மாதிரி புதுமையான டீச்சிங் எந்த மாதிரி இந்த இதில்?
கண்டிப்பாக சார். எங்களோட ஆகாஷ் பீடகாகி எப்படின்னு கேட்டிங்கன்னா, மொதல் பாயிண்ட் வந்து எல்லாருமே வந்து நல்ல ஒரு குவாலிஃபைட் டீச்சர்ஸ் ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா டெஸ்டிங் ஈகோ சிஸ்டம். எங்ககிட்ட டெஸ்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து AIATSனு ஒரு எக்ஸாம் இருக்குது, All India Aakash test series. இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு மாணவர் வந்து மதுரையில் இந்த எக்ஸாம் எழுதுகிறாங்கன்னா இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து சென்டர்லேயும், அதாவது டோட்டல் இந்தியாவில் ஆகாஷில் இருக்க 250 சென்டர்லேயும் இருக்கிற மாணவர்கள் ஒரே நேரத்தில் எழுதுவாங்க. அப்போ அதில் அவங்களுக்கு வந்து ஆல் இண்டியா ரேங்க், அகில இந்திய ரேங்க் கிடைக்கும் அந்த எக்ஸாம் முடிஞ்சு. ஸோ அவங்களுக்கு வந்து JEE மெயின்ஸ் முன்னாடியே அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும் எங்கே நம்ம வந்து ஆல் இண்டியா லெவலில் ப்ளேஸ் ஆகிறோம் அப்படிங்கிறது. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். அந்த டெஸ்ட்டில் மார்க் கம்மியாச்சுன்னா அதில் எரர் அனாலிசிஸ், அதுதான் எங்களுடைய அடுத்த பீடகாகி. எந்த கேள்வியில் தப்பாக இருக்குது, இது ஏன் தப்பாக இருக்குது, அதை வந்து அந்த கொஸ்டினை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். டிஸ்கஸ் பண்ணி அதை கரெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு அந்த கான்செப்ட் வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணுவோம். அண்ட் அதுக்கு அடுத்தது FTS. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபைனல் டெஸ்ட் சீரீஸ். இது எப்போன்னா எங்கள் சிலபஸ் முடித்ததுக்கப்புறம் வாரத்துக்கு 2 எக்ஸாம் வைக்கிறோம் ஃபைனல் டெஸ்ட் சீரீஸ்ன்ட்டு. அந்த எக்ஸாம் வந்து மாணவர்கள் வந்து ஆன்லைனில் தான் எழுதுவாங்க. அதுக்கான டிஸ்கஷனும் பண்ணுவோம். அந்த டிஸ்கஷன் அந்த ஃபைனல் டெஸ்ட் சீரீஸ்லேயும் மாணவர்கள் ப்ராக்டிஸ் ஆகிட்டாங்கன்னா இந்த எங்களுடைய ஒவ்வொரு எக்ஸாமும் real time simulation of JEE mains exam. அதுதான் எங்களுடைய ஒரு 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 பெரிய ஒரு இது, JEE மெயின்ஸ் எக்ஸாமுடைய ரியல் டைம் சிமுலேஷன். அவங்களுக்கு அந்த ஒரு இது கிடச்சிரும். என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு அட்வான்டேஜ் JEE முன்னாடியே எழுதுகிற அந்த ப்ராக்டிஸ் கிடச்சிரும். அது போக ஆர்கைவ் டெஸ்ட் சீரீஸ். இது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் JEE மெயின்ஸ், அதாவது போன வருஷம் முந்தின வருஷம் இதிலெல்லாம் கேட்கப்பட்டிருக்க கொஸ்டினில் அது தனியாக டெஸ்டிங் இருக்கும். ஸோ ஒரு வாரத்துக்கு மாணவர்கள் வந்து மொத்தம் வந்து 2 டெஸ்ட் எழுதுவாங்க. அது போக டிஸ்கஷன் இருக்கும். இது நம்ம பண்ண பண்ண அவங்க கண்டிப்பாக வந்து மேலே வருவாங்க.
இந்த
நடுத்தர பிள்ளைங்க இருக்காங்க.
கண்டிப்பாக சார். இந்த ஐ டியூட்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு மாணவர் வந்து எங்கள் கிளாஸ்க்கு வராங்க. கிளாஸ்க்கு வந்துகிட்டு இருக்க மாணவர்கள் ஏதோ ஒரு ரீசன்னால லீவ் எடுக்கணும். அப்போது அவங்களால அந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ண முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் ஐ டியூட்டரில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் ஆஃப் டெல்லி, அதே டீச்சர் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அந்த கிளாஸஸ் ஆக்சுவலி அந்த அந்த சாப்டருக்கு. ஸோ அந்த மாணவர்கள் வந்து அந்த சாப்டரை திருப்பி அவங்க வராத கிளாஸை அது மூலியமாக கற்றுக்கலாம். இதுதான் ஒரு அட்வான்டேஜ். அது மட்டும் இல்லை, இன்னொரு தடவை அவங்க கற்றுக்கணுன்னாலும் அதை ரீவைண்ட் பண்ணி இங்கேருந்து கூட எத்தனை தடவை வேணாலும் அதை போட்டு கேட்டுக்கலாம்.
நடுத்தர பிள்ளைங்க இருக்காங்களா, அவங்க மார்க் நல்லா எடுக்கிறாங்க.
என்ன சார்?
அவங்க இப்போ நடுத்தர பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க நல்ல மார்க் எடுத்து இங்கே படிக்கணும்னு வராங்க.
ம் ம்
ஃபீஸ் கட்ட முடியாத நிலையில இருக்கும்போது அது
கண்டிப்பாக சார். அதுக்கு தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, ஆந்தே எக்ஸாம்னு வைக்கிறோம். Aakash national talent hunt exam. இந்த ஒரு தேர்வு மூலியமாக, அதாவது அந்த அந்த தேர்வினுடைய ரீசனே என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபினான்ஸ் வந்து ஒரு மாணவருக்கு தடையாக இருக்கக்கூடாது. ஸோ அதில் 100% நல்லா ஸ்கோர் பண்ணி வர மாணவர்களுக்கு scholarship தரோம். எஸ். ஸோ அந்த மாதிரி நாங்கள் அதை வந்து இது பண்ணுறோம், பேசிக்லி சப்போர்ட் பண்ணுறோம் ஸ்டூடெண்ட்ஸ்.
இப்போ 10 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கீங்க சார்.
ஆ
10 மாணவர் தேர்ந்தெடுக்காங்க வந்து 95% வந்து சதவீதம் பெற்றிருக்காங்க.
ம்
மற்ற ஒரு 5% மாணவர்கள் என்ன பண்ணுவீங்க சார் அடுத்து வர ஃபியூச்சரில்?
எப்படி சார் திருப்பி சொல்லுங்கள்.
சார் 95 மாணவர்கள் வந்து சதவீதம் பெற்றிருக்காங்க.
ஆ
மிச்சம் 5 மாணவர்கள் 5% மாணவர்கள் வந்து பின்தங்கியிருக்காங்க.
ம் கண்டிப்பாக அவங்க வந்து ஃபைனல் டெஸ்ட் சீரீஸ் எழுதி அதை வந்து டிஸ்கஸ் பண்ணால் கண்டிப்பாக அவங்களும் வந்து அந்த இதை க்ராஸ் பண்ண முடியும்.
அவங்களுக்கான ஃபியூச்சர் என்ன சார் இருக்கு?
இந்த JEE main exam வந்து 2 தடவை இருக்குது சார்.
2 தடவை எழுதணும்.
இப்போ எழுதியிருக்காங்க. இது போக இப்போ உங்கள் 12th board exam முடிஞ்ச பிறகு இன்னொரு வாய்ப்பு இருக்கும்.
எஸ்,
ஸோ அதில் எது பெஸ்ட்டு மார்க் இருக்கோ, ஆமாம், இது 12th போர்டு முன்னாடி வாங்க எழுதியிருக்காங்க.
ப்ளஸ் டூ முடிக்கிறதுக்கு முன்னாடியே எழுதுறாங்க, இப்போ ப்ளஸ் டூ முடிஞ்சும் எழுதுறாங்க.
இன்னும் 12th exam எழுதின பிறகு இன்னொரு தடவை எழுதுவாங்க. ஸோ அதில் எது பெஸ்ட்டு மார்க்கோ அது மூலிமா அவங்க ஐஐடிக்கோ இல்லை என்ஐடிக்கோ போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சார்.
இப்போ அந்த பெஸ்ட்டுக்கு அப்புறம் இருக்காங்களா சார், அது வந்து 5% இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு மட்டும் நடக்குமா இல்லை பெஸ்ட்ல இருந்து நடக்குமா?
இல்லை, யார் யார் அப்ளை பண்ணியிருக்காங்களோ எல்லாருமே எழுதலாம், எல்லாருமே எழுதலாம்.
எல்லாருக்கும் நடக்கும். இதில் ஒரு பாயிண்ட் என்னென்னா, 35 மாணவர்கள் 90% மேலே பெற்றிருக்காங்க மொத்தமாக.
சரி சரி.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு 98 டாப்பர் மாணவர்.
இல்லை, மேக்ஸிமம் கவர்மெண்ட் இதில் போகிற மாதிரி.
ஆமாங்க sir, NIT, national institute of technology, triple IT. நம்ம நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி திருச்சியில் இருக்குது. அதான் நம்ம பழைய REC Trichy. Triple IT, Indian institute of information technology காஞ்சிபுரத்தில் இருக்குது. அந்த மாதிரி நிறைய இன்ஸ்டிடியூட்ஸ் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. அதில் அவங்க பங்கெடுத்துக்கலாம்.